வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்தது. அதே போல் இந்த வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு கடும் சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்க வேளையில் தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே பதினெட்டாயிரத்தி ஐநூறுல காணப்பட்டது. இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த ஏற்றத்துக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் பல்வேறு நாடுகளுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக போர் தான். அமெரிக்கா அவங்க மேலே டேக்ஸ் விதிக்க, அவங்க திருப்பி அமெரிக்கா மேலே டேக்ஸ் விதிக்க, இது மாதிரி டேக்ஸ் மேலே டேக்ஸ் விதிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து உலகமே ஒரு நிலையில்லா சூழ்நிலை பொருளாதாரத்தை சார்ந்து உருவாயிருக்கு. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடந்த வாரத்தில் ஏற்றத்தை கண்டது. இது ஓரளவை தாண்டி ஏற்றம் பண்ணதுனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற வேலையில நீங்கள் த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாற்று உச்சம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவும் தொடர்ந்து ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்படுற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்குதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எட்டு கிராமோட விலை இப்போ அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்துலேருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சார்ந்து தான் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஓர் அளவை தாண்டி வந்ததுனால இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போகுது. அதனால இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நிலை இல்லாமல் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வர்த்தக போர், இந்த வர்த்தக போரின் எதிரொலியாக அமெரிக்காவில் அந்நாட்டின் வர்த்தகம் தொடங்கியதும் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டியது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு புள்ளி எழுபத்தி ஐந்து என்கிற அளவை நெருங்கியுள்ளது. இது தங்கத்தில் முதலீட்டாளர்கள் நல்ல செய்தியாக இருந்தாலும் பொதுவாக பொருளாதாரத்திற்கு இது நல்ல அறிகுறியாக இல்லை. இப்படி இருக்கும் நேரத்தில் பொருளாதாரம் மேலும் மோசமடைவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது.